அனைவருக்கும் வணக்கம். ஒத்த ஓட்டு முத்தையா, இது கவுண்டமணி நடித்து கொண்டிருக்கிறார் இந்த படத்தில். இது தற்போது இன்னும் இரண்டு மாதங்கள் வெளிவரக்கூடிய ஒரு சினிமாவாகும். அதே போல் இன்று ஒத்த ஒத்த எம்பி சீட். அனைவருக்கும் வணக்கம். ஒத்த ஓட்டு முத்தையா, இது கவுண்டமணி நடிப்பில் வெளிவர இருக்கும் புதிய சினிமா. இதே போல் இன்று தமிழக கட்சிகளின் நிலவரம் ஆகி இப்படி ஆகிவிட்டது. இந்த ஒத்த ஓ ஒரு ஒரு எம்பி சீட்டுக்காக போரா போராடி கொண்டிருக்கும் பல கட்சிகள் தமிழகத்தில். இதில் முதலாவது த மதிமுக. கடந்த தேர்தலில் திமுகவுடன் போராடி ஒரு இடத்தை, ராஜ்யசபா இடத்தை வாங்கி மதிமுக செயலாளர் வைகோ அவர்கள் வெற்றி பெற்றார். இப் அடுத்து அடுத்த கட்சி பாமக. இந்த பாமகவானது எப்போதெல்லாம் சட்டசபை தேர்தலில் கூட்டணி பேரம் பேச பேசுகிறார்களோ அப்போதெல்லாம் ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கி போராடி அதிமுகவுடன் வாங்கி விடுவார்கள். இந்த முறை பா பாட்டாளி மக்கள் கட்சி பிளவு பிளவுபட்டதனால், அப்பா மகன் சண்டை போட்டதனால் அவர்களால் கேட்க முடியவில்லை. இதுதான் சூ யதார்த்தமான சூழ்நிலை. இப்போது இந்த வரிசையில் மக்கள் நீதி மய்யத்தின் நடிகர் கமலஹாசன், தலைவர் நடிகர் கமலஹாசன் அவரும் போராடி கடந்த மூன்று நான்கு மாதம் போராடி ராஜ்யசபா சீட்டை வாங்கியுள்ளார். இப்போ ராஜ்யசபா சீட்டை வாங்கி கொண்டு பாராளுமன்றத்தை என்ன பேச பேசப் போகிறார்? ஊழலை எதிர்த்து பேசப் போகிறார் என்ன? திமுகவில் ஆதரவோடு வெற்றி பெற்று ஊழலை எதிர்த்து பேச முடியுமா? இவர் பார்லிமெண்ட் போவதால் என்ன உபயோகம்? இதால பரவாயில்லை. இன்னொரு கட்சி தமிழகத்தில் உள்ளது, அது தேமுதிக. அது அது ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக பிரேமலதா விஜயகாந்த் தொடர்ந்து முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறார். அதிமுகவுடன் சண்டை போட்டு முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சீட்டு வேண்டும், அதுவும் தன்னுடைய தம்பிக்கு வேண்டும் என்று. குடும்ப அரசியல் எப்படியெல்லாம் கொடிகட்டு பறக்கிறது தமிழ்நாட்டில் பாருங்கள். இவர்களால் இவர்களெல்லாம் ராஜ்யசபா சீட்டில் வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறார்கள்? இது இதெல்லாம் தவிர எடப்பாடியோ மண்டையை பிய்த்துக் கொண்டிருக்கிறார். கட்சிக்குள் யாருக்கு தருவது, கூட்டணிக்கு யார் தருவது என்று காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.